தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். அவர்களை தெய்வமாக தமிழர்கள் மதித்தார்கள். தமிழை அழிய விடாமல் பாதுகாத்து கொண்டு வந்தார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பல பெயர்கள் தமிழில மாற்றப்பட்டிருந்தது. தமிழ் என்ன சொன்னா மாற்றப்படையில்லை, தமிழை அறியாதவர்களாக, தமிழ் பெயர் தெரியாதவர்களாக நாங்கள் இருந்த வேளையில எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி என்ன தமிழ் பெயர்கள் இதுதான் என்று சொல்லி காட்டியவர் அந்த தலைவர். நாங்கள் பேக்கரி என்று சொல்லுவோம், எதிர்ப்போம்.
அப்ப எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைக்கப்பட்டு கொண்டு போகின்றது. எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைக்கப்பட்டு கொண்டு போவது வந்து எங்களுடைய இனத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். நாங்கள் இன்றைக்கு இன அழிவு நடந்து விட்டது, இன அழிவு செய்கின்றார்கள் என்று கூக்குரலிடுகின்றோம், சத்தம் போடுகின்றோம், ஏதோ தான் செய்கின்றோம். மற்றவர்கள் அழிப்பதை விட நாங்கள் இன்று எங்கள் இனத்தை அழிப்பதற்கான செயலை நாங்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை உணர்த்துவதே எங்களுடைய நோக்கம். எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைவடையாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலை திட்டம் எங்களால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவே நின்று போயிருந்த இந்த பணி இன்று மீள எங்களுடைய பண்டிதர் பரந்தாமன் ஐயாவினுடைய ஆசியுடன் அவருடைய விருப்பத்தின் அவருடைய எண்ணத்தின் கனவுகளை சுமந்து இந்த பணியை நாங்கள் தொடர இருக்கின்றோம்.
மேல கூப்பிடு.
பணம் இவருக்கு போடப்பட்டாலும் இதற்குரிய பாராட்டு வாழ்த்து இவருடைய பெற்றோருக்கு உரியது. அம்மா அப்பாவுக்கு. தமிழ் செல்வம், தமிழ் செல்வமா?